நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டு வந்துருவாங்க, அதிசயங்கள் நிகழ்த்தும் ரேகை குறிகள். அதிசயங்கள் நிகழ்த்தும் ரேகை குறிகள். அதாவது நம்ம கையில் காணப்படக்கூடிய ரேகைகள் மிக அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய ரேகைகளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்லதையும் திடீர்னு செய்யும், கெட்டதையும் திடீர்னு செய்யும். இதில் இனிமே வர்றது எல்லாமே அதிசயம். இப்போ ஒரு 2-3 அதிசயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே அதிர்ஷ்ட குறிகள், ஆச்சரிய குறிகள், இந்த மாதிரி திடீர்னு ஏற்படக்கூடிய குறிகள், ஒரு நல்ல குறிகள், கெட்ட குறிகள், இதில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு ஒரு 4 குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். சதுரம், முக்கோணம், மேல் நோக்குன ரேகை, கீழ் நோக்குன ரேகை, ரேகையில் சதுரம், இதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இதுவே நமக்கு பார்க்குறது ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கும். நம்ம சீக்கிரம் பார்த்தா தான் சரியாக பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு கையை பார்க்குறோம். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா பெண்ணா பார்க்கணும் பண்ணுறேன். ரெண்டு கையும் பார்த்தா ஒரு முடிவுக்கு வரணும். இருந்தாலும் ஒரு கையில் இருந்தாலும் அந்த பலன் கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த கையை பொறுத்தளவு சதுரம் இருக்குது சார். மேட்டில் சதுரம் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. குரு மேட்டில் சதுரம் இருந்தது. குரு மேட்டில் இப்படி ஒரு சதுரம் இருக்கு சார். குரு மேட்டில் சதுரம் இருந்தால் பலரை நல்வழிக்கு உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல எண்ணம். இவரும் தொழிலதிபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பலரை அந்த நிலைக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய முதலாளியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பணத்தை கண்டு மயங்காத நிலை குருமேட்டில் இருந்ததுன்னா. சனி மேட்டில் இருந்ததுன்னா அதாவது தொழில்துறையில் பாதுகாப்பு. சனி என்னது? சனி மேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை, தொழில் ரேகை, தனரேகை, தனி ரேகைன்னு சொல்லுவோம். அந்த சனி மேட்டில் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு, தொழிலில் பாதுகாப்பு. சூரிய மேட்டில் இருந்தால் உங்களுக்கு சொத்து, சுகம், நிலம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டில் இருந்ததுன்னா சதுரம் இருந்தா, புதன் மேட்டில் சதுரம் இருக்கு சார். அப்ப உங்களுக்கு தொழிலில் பாதுகாப்பு. ஒரு நஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல வியாபாரத்தில் நஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுல இருந்து பாதுகாப்பு. செவ்வாய் மேட்டில் இருந்தால் சண்டையிலிருந்து, செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா சண்டையில் பாதுகாப்பு. இப்ப சந்திரன் மேட்டில் இருந்தால் தண்ணீரில் மூழ்கக்கூடிய நிலை வந்தாலும் அதிலிருந்து பாதுகாப்பு. சுக்கிர மேட்டில் சதுரம் இருக்கு சார்.
சுக்கிரமேட்டில் சதுரம் இருந்தா இது வந்து ஆசை, காதல், காமம், அதுல பிரிவு வந்து ரெண்டு பேருக்கும் பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் சேருவாங்க, பிரிஞ்சு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சதுரம் இருந்தா பிரிவு வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? இப்ப ஒரு முக்கோணம் இருக்கு சார். குருமேட்ல ஒரு முக்கோணம் இருக்கு. அப்ப மிகப்பெரிய ராஜதந்திரியாக இருப்பார். ராஜா ஒரு அரசியல் நிபுணர். இன்னும் சொல்லப்போனா எந்த துறையில் இருந்தாலும் நிபுணராக இருப்பார். பெரிய மேல்நிலைக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி இங்க சனி மேட்டில் ஒரு முக்கோணம் இருக்கு சார். இந்த மாதிரி சனி மேட்டில் முக்கோணம் இருந்ததுன்னா அவர்கள் தான் மெஸ்மரிசம் பண்றது, பில்லி சூனியம் பண்றது, மந்திரம் பண்றது, மாயம் பண்றது, தந்திரம் பண்றது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மேட்டில் தனியாக ரேகையில் இல்லாமல் முக்கோணம் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சூரிய மேட்டில் இப்படி ஒரு முக்கோணம் இருக்கு சார். ஆராய்ச்சி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. வாழ்வில் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த சூரிய மேட்டில் இருந்தாக்க அவங்க வந்து சன்னியாசி ஆகிடுவாங்க. சன்னியாசிகளுக்கு இந்த சூரிய மேட்டில் முக்கோணம் இருக்கும். அதே மாதிரி ரேகையில முக்கோணம் இருக்கு சார். இந்த ரேகையில முக்கோணம் இருந்ததுன்னா ஆராய்ச்சி தத்துவம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். சூரிய ரேகையில முக்கோணம் இருந்ததுன்னா உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப புதன் மேட்டில் ஒரு முக்கோணம் இருக்கு சார். புதன் மேட்டில் ஒரு முக்கோணம் இருந்ததுன்னா அவர்கள் நல்ல அரசியல் பணம் சம்பாதிக்கிறது. நான் ஏன்னா புதன் சம்பாத்தியம், அதாவது பிஸ்னஸ் மூலமாகவோ பேச்சுத்துறை மூலமாகவோ இல்லை அரசியல் மூலமாகவோ மிகப்பெரிய பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ செவ்வாய் மேட்டில் முக்கோணம் இருக்கு சார். செவ்வாய் மேட்டில் முக்கோணம் இருந்தால் சேவை சார்ந்த துறையில் மிகப்பெரிய உயரிய பதவி, இராணுவம், போலீஸ் அதிகாரி, சிபிஐ, சிபிசிஐடி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உயரிய பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரெண்டு கையிலையுமே முக்கோணம் இருந்ததுன்னா அது வேற பலனை கொடுக்கும். ரெண்டு கையிலையும் முக்கோணம் இருந்தாவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சந்திர மேட்டில் முக்கோணம் இருந்ததுன்னா சிறந்த கற்பனை, சிறந்த கற்பனையை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இப்ப சுக்கிர மேட்டில் முக்கோணம் இருந்ததுன்னா, அதாவது யாராவது ரொம்ப சொந்தக்காரங்களை விரும்பி ஏதாவது ஒருத்தங்க நமக்கு வந்து இதை செய்வாங்க, அதனால வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விருப்பம் இருக்கும். எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி முக்கோணம் இருக்கும் சார். சொந்தத்திலேயே பொருள் வருது, பணம் வருது, சொத்து வருது, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி முக்கோணம் இருக்கும். இப்போ இந்த ரேகையிலேயே சதுரம் இருக்கு சார். முக்கோணம் அதிகமாக ரேகையில காணப்படாது. இப்போ இந்த விதி ரேகையில ஒரு சதுரம் இருக்கு.
இப்படி சதுரம் இருக்கு. விதி ரேகை என்ன ரேகை? தொழில், பணம், சொத்து, சுகம் இதை கொடுக்கக்கூடிய ரேகை. இதுல வந்து சதுரம் இருந்தா தொழிற்சாலையை, ஃபேக்டரியெல்லாம் அவருடைய சுய முயற்சினாலே மிகப்பெரிய தொழிற்சாலையை உருவாக்குறாங்களா அந்த மாதிரி ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அந்த வயதில் ஒரு கஷ்டம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும். இருந்தாலும் ஒரு ஃபேக்டரியை உருவாக்குற அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த விதி ரேகையில ஒரு சதுரம் இருந்தா உங்களுக்கு அந்த வயதில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும். எப்படியாவது கடன் வாங்கியாவது நல்ல ஒரு பெரிய ஃபேக்டரியை உருவாக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த ரேகையில் இருந்ததுன்னா சதுரம் இருந்தால் பாதுகாப்பு. இப்போ இருதய ரேகையில ஒரு சதுரம் இருக்கு சார். இருதய ரேகையில ஒரு சதுரம் இருக்கு. அப்ப அந்த ஹார்ட் அட்டாக் வரும், இருந்தாலும் பாதுகாப்பு. ஒரு மனசுல வந்து ஒரு டக்குன்னு ஒரு இதய பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையில் மனம் பாதிக்கப்படும், இருந்தாலும் பாதுகாக்கப்படும். ஆயில் ரேகையில உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த வயசுல, இருந்தாலும் அதில் பாதுகாப்பு. சதுரம் எங்கு இருந்தாலும் நல்லதான், ரேகையில இருந்தா பாதுகாப்பு. இப்ப சூரிய ரேகையில சதுரம் இருக்கு சார். எந்த வயசுல சதுரம் இருக்கோ அந்த வகையில் உங்களுக்கு அசிங்கம் அவமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பொருளாதார பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதுரம் இருந்தால் காப்பாற்றப்படுவீர்கள், ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். எந்த இடத்துல சதுரம் இருந்தாலும் அது பாதுகாப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ரேகையில மேல் நோக்கின கிளைகள் வருது சார். இப்ப ஒவ்வொரு ரேகையிலுமே மேல் நோக்கின கிளை வந்தா நல்லது. இப்ப இந்த விதி ரேகை எடுத்துக்கோ. விதி ரேகையில மேல் நோக்கின கிளை இப்படி வருது சார், மிகவும் சிறந்த அமைப்பு. இன்னும் சொல்ல போனா மேட்டுக்கு போச்சுன்னா அந்த மேட்டோட பலனை அதிகப்படுத்தும். குரு மேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அந்த வயதில், எந்த வயதில் ஆரம்பிக்குதோ அந்த வயதில். அதே மேட்டுக்கு சென்னா நல்ல சிறப்பான பலன். இப்போ கீழ் நோக்குன இப்ப இருதய ரேகையில மேல் நோக்குன ஒரு ரேகை வருது சார். இப்போ சனி மேட்டுக்கு போகுது, அப்போ 50 வயசுக்கு மேலே இன்னொரு தொழில் இன்னொரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கீழ் நோக்கின ரேகை வருது இறுதி ரேகையில. அப்ப அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அதிர்ச்சி ஏற்படும், மன அதிர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு அதாவது கஷ்டம், தொல்லை, கீழே இறங்குச்சுன்னா தொல்லை, மேலே ஏறிச்சுன்னா நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சதுரம் எங்கு கண்டாலும் சிறப்பு. முக்கோணம் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். சதுரமும் இடத்துக்கு. சப்போஸ் சதுரம் வந்து இந்த இடத்துல இருக்கு சார், இல்லை இங்க இருக்கு சதுரம், இங்க இருக்கு. இது மாதிரி சதுரம் நிறைய இருந்ததுன்னா உங்களுக்கு பொருள் நிறைய இருக்கு, இடம் நிறைய இருக்கு, வண்டி வாகனம் வசதி வீடு அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில சதுரம் முக்கோணம் இருக்கு சார். இப்படி சதுரம் முக்கோணம் இந்த ஆயில் ரேகைக்கு கீழே இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்வீக இடம், சொத்து, நிலம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். கையில எங்க சதுரம் கண்டாலும் உங்களுக்கு நிலம் நிறைய இருக்கு, நிலம் நிறைய. உங்க கையை பாருங்க, ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். சதுரம் வேற எங்கேயாவது ரேகையில இருந்தா பாதுகாப்பு, மேட்டில் இருந்தா ஒரு பலன் கொடுக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய் சமவெளியில சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு செவ்வானா யாரு? நிலம்.
நிலம் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த சூரிய மேட்டில் சதுரம் இருக்கும், சூரிய மேட்டில் இருதய ரேகை ஒட்டி சதுரம் இருக்கும், முக்கோணம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நிலபலம் சொத்து பத்து நீங்கள் சம்பாரிச்சு வாங்குவீங்க. உங்களுக்கு பூர்வீகமாகவும் நிலபலம் சொத்து பத்து இருக்கும், இடம் நிறைய இருக்கும், நிலம் நிறைய இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கையில் அதிசயங்கள் நிறைய இருக்கு. இன்னையிலிருந்து அதிசயம், அதாவது கையில் காணப்படக்கூடிய புள்ளி, திரிசூலம், இன்னும் நிறைய குறி இருக்கு. தாமரை, சங்கு, சக்கரம், இன்னும் நிறைய குறிகள், அதிர்ஷ்ட குறிகளை பற்றி பார்க்க போகிறோம், அதிசய குறிகளை பார்க்க போகிறோம். நம்ம கையில் எது எது நல்லது கொடுக்கும், எது எது கெடுதல் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். தொடர்ந்து பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது சதுரம் எங்கு கண்டாலும் நன்மையே நடைபெறும். ரேகையில் இருந்தால் உங்களுக்கு கெடுதல் வரும் அந்த ரேகையை பொறுத்தவரையிலும், ஆனாலும் அது பாதுகாப்பு. மற்ற இடத்துல எங்க சதுரம் இருந்தாலும் நிலம், சொத்து, சுகம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏறக்குறைய முக்கோணமும் அதே பலனை தான் கொடுக்கும். இருந்தாலும் ஒரு சில கெடுதல்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சதுரமும் முக்கோணமும் எங்க இருந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணாது, பாதுகாப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேல் நோக்குன ரேகைகள் இருந்தால் நல்லது, கீழ் நோக்குன ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு பலனை குறையும். அந்த ரேகையோட பலன் குறைபடும். இருதய ரேகையில் இருந்தால் வியாதி வரும் அந்த வயசுல உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு நெஞ்சு வலி, லைட்டாக நெஞ்சு வலி வரும். இல்லைன்னா வந்து ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். புத்தி ரேகையில் இருந்ததுன்னா மனச்சலனப்படுவீங்க. மேல் நோக்கின ரேகை இருந்தால் நல்லது, கீழ் நோக்கின ரேகை இருந்தால் கெடுதல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் நிறைய அதிசய குறிகள், அதிர்ஷ்ட குறிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.